வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ 17ஆம் தேதி ரிசல்ட்டு 400 அப்படின்ட்டு ரிசல்ட்டு நண்பா. ஸோ 400க்கு ஸோ இன்னைக்கு வந்து மாஸ் வின்னிங் கொடுத்துட்டோம்பா. ஸோ நம்ம வந்து சொன்ன மாதிரியே ஒரு 10 நாளைக்குள்ளே ஒரு ஃபுல் வின்னிங் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி ஒரு அருமையான வின்னிங்கு அமைஞ்சிருக்கும்பா. ஸோ 400 ரிசல்ட்டுக்கு 400 அப்படின்ட்டு ஒரு ஃபுல் வின்னிங்கம்பா. ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் மெத்தடில் 400ன்ட்டு ஒரு சூப்பரான வெற்றி. ஸோ அதுவும் இல்லாமல் ஏபியில் ஏசியில் இதில் தான் கொடுத்தோம். ஏபி 40ங்கிறது பாஸு. ஸோ ஏசிலையும் 40ங்கிறது ஒரு அருமையான வெற்றி நண்பா. நமக்கு இங்கே ஃபுல் வெற்றி கிடைக்காம ஸோ இங்கே ஏபி 40 ஏசி 40 அப்படின்ட்டு ஒரு ஃபுல் வின்னிங்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் மெத்தடில் அதில் ஒரு ஃபுல் வின்னிங் கிடைக்கும் கண்டிப்பாக வந்து பார்ப்போம்ப்பா. ஸோ இந்த மெத்தடு இது வேறு மெத்தடில் கொடுத்தோம். ஸோ இது மெத்தடும் பாஸு கண்டிப்பாக அது ஃபுல் வின்னிங் கிடைக்கும். ஸோ 3 மெத்தடில் கொடுத்தோம். ஸோ இந்த மெத்தடு நமக்கு எப்பயும் கொடுக்குற மெத்தடில் ஒரு அருமையான வெற்றி. ஸோ இங்கே வந்து நம்ம கொடுத்தது வந்து ஏ போர்டில் 0 4 அப்படின்னு கொடுத்தோம். ஸோ 4ங்கிறது ஏ போர்டில் பாஸ் நம்பா. ஸோ ஃபுல் வெற்றியே அதுதான் அமைஞ்சிருக்கு. ஸோ 4 0 தான் எடுத்தது. ஸோ அது வந்து ரெண்டு நம்பருமே ஃபுல் ரிசல்ட்டில் 400 அப்படின்ட்டு ஃபுல் வின்னிங்கு. ஓகேம்பா. ஸோ நாலாவது மாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு. ஓகேம்பா. ஸோ வெற்றி பெற்ற நண்பர்களாவது வெற்றி அடைஞ்சதுன்னா ஸோ வாழ்த்துக்கள் நண்பா. வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ மிஸ் பண்ணியிருந்தால் ஸோ திருப்பி ஒரு நல்ல ஒரு கெஸ்ஸிங்காக வின்னிங்காக கொடுப்போம். ஸோ முயற்சி உங்கள் கெஸ்ஸிங்கில் கணிப்புலையும் மேட்ச் ஆகுதுன்னா பயன்படுத்தலாம்ப்பா. ஸோ இந்த மெத்தடை பாஸ் நம்ம ஃபாலோ பண்ணவே ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கும். சரி வாங்கப்பா, 18ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 18/4/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ கேஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். இது ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா. ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 35,000 ரூபா. 30 ரூபா டிக்கெட்டில் 15,000 ரூபா. அந்த மாதிரி வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க. நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி ஆயின்னு சொன்னீங்கன்னா வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த டிக்கெட்டை போட்டுக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் அனுப்புவோம். ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். இதில் ஏ போர்டில் 0 அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். பி போர்டில் 3 4 1, சி போர்டில் 2 3 4 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ 0 வச்சு ட்ரை பண்ணதில் 0 32 0 42 0 13 0 33 0 34 0 26 அப்படின்ட்டு ஸோ 6 நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 3 4 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஓகேப்பா. ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் மெத்தேடு இதில் என்ன கிடைக்குதுன்னா 493 827 156 000 அப்படின்ட்டு கிடைக்குதாம்பா. ஸோ ஏபிஏசி ஏபி 49 82 15 00, ஏசியில் 43 87 16 00ம்பா. ஸோ ரெண்டு மெத்தேடு இது. ஸோ இது மூணாவது மெத்தேடும்பா. ஸோ 194 பாக்ஸு. ஸோ இது வந்து பாக்ஸ் மெத்தேடில் கணிப்பில் கிடைக்கிது. ஸோ ஒரு இதுலேயும் ஒரு நல்ல வெற்றி இருக்கும், பார்ப்போம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.